كلمات الله التامات كلها من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் உம்மத்தினர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் பேரருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்திலே பிள்ளையை பெற்றெடுக்குதல் என்பது ரொம்ப பெரிய ஒரு சவாலான விஷயமாக இருக்கிறது. இயற்கையாக கருத்தரித்து அந்த பிள்ளை ஆரோக்கியமாக பெற்றெடுக்குதல் ரொம்ப ஒரு கடினமாக ஒரு விஷயமாக இன்றைய காலத்திலே மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலே நமக்கு தெரியும், நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் சாதாரணமாக பத்து பிள்ளைகளை பெற்றெடுத்து வளர்த்து விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பதற்கு ஏங்கி தவமாய் கிடக்கிற எத்தனையோ தம்பதிகள். அப்ப ஒரு தம்பதிக்கு குழந்தையை கொடுப்பது அல்லாஹ் தான் அதை முடிவு செய்கிறான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. யஹபுலிமை யஷாஉ இனாசா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு பெண் பிள்ளையை அன்பளிப்பாக கொடுக்கிறான். வயஹபுலிமை யஷாஉ துகூர், அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு ஆண் பிள்ளைகளை அன்பளிப்பாக கொடுக்கிறான். அவு யுஸவ்விஜுஹும் துக்ரானம் வைனாசா, தான் நாடியவர்களுக்கு ஆணையும் பெண்ணையும் கலந்து கொடுத்து விடுகிறான். வயஜஅலு மை யஷாஉ அகீமா, அவன் நாடியவர்களை குழந்தை பேர் அற்றவர்களாக ஆக்கிவிடுகிறான். அப்ப ஆக மொத்தத்தில் அல்லாஹுவை குழந்தையை கொடுப்பது அல்லாஹுடைய கையில இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு சில பேர் சில பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். குழந்தை தரிக்கிறது, ஆனால் வயிற்றுல தங்க மாட்டேங்குது. அதே போல அந்த கரு பலகீனமாக இருக்கிறது, அந்த கருப்ப பை பலகீனமாக இருக்கிறது, பல தடவைகள் அபாஷன் ஆயிருச்சு என்றெல்லாம் பல பேர் வேதனையோடு சொல்லுவதை பார்ப்போம். எனவேதான் இன்றைக்கு திருக்குர்ஆனிலே ஒரு இரண்டு வசனங்களை, அற்புதமான இரண்டு வசனங்களை நான் சொல்லுகிறேன். அதை ஒரு பெண் வயிற்றிலே கரு உண்டான உடனேயே அந்த வசனங்களை ஓத ஆரம்பித்து விட வேண்டும். ரொம்ப சுருக்கமான ஷார்ட்டான ரெண்டு வசனங்கள். அதை ஓதி வரும் பட்சத்திலே அல்லாஹ் அந்த கர்ப்பப்பையை பாதுகாக்கிறான், அதை உறுதிப்படுத்துகிறான், அதில் இருக்கிற அந்த விந்தணுவை அல்லாஹ் ஸ்திரப்படுத்துகிறான். இதை நமக்கு ஒரு மேன்மக்கள், ஆசிரியர் பெருமக்கள் ஒரு அனுபவத்தின் வாயிலாக இதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
குர்ஆனிலே இரண்டு வசனங்கள், இரண்டு சூரா, சூரத்து ரஅத் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது, சூரா யூசுப் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது. இரண்டு சூறாவில் இருக்கிற ரெண்டு வசனங்கள். அதை சொல்லுவதற்கு முன்னால் ஒரு ஹதீஸை சொல்லுகிறேன், கேளுங்கள். புகாரியிலே முஸ்லீம் ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்போது ஒரு பெண்ணுடைய கருவறையிலே விந்தணு வந்து விடுமோ அல்லாஹ் அந்த கர்ப்பப்பைக்கு என்று ஒரு மலக்கை நியமிக்கிறான். அந்த மலக்கு அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார், யா அல்லாஹ், யா ரப்பு நுத்ஃபா, இதிலே ஒரு விந்தணு வந்திருக்கிறது, இதை வைக்கட்டுமா அல்லது வெளியேற்றி விடவா? அல்லாஹ் கேட்பார். அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் வை என்றால் வைப்பார், வெளியேற்றி விடு என்றால் வெளியேற்றி விடுவார். அடுத்து ஒரு நாற்பது நாட்கள் கழியும், அந்த விந்தணு இரத்த கட்டியாக மாறும். அந்த மலக்கு கேட்பார், யா ரப்பு அலக்கா, இரத்த கட்டியாக மாறி இருக்கிறது, வைக்கட்டுமா வெளியேற்றி விடவா? அல்லாஹ் வை என்று சொன்னால் வைப்பார், வெளியேற்றி விடு என்றால் வெளியேற்றி விடுவார். அடுத்து நாற்பது நாட்கள் கழியும், அந்த இரத்த கட்டி சதையாக மாறும். அந்த மலக்கு கேட்பார், யா ரப்பு முதுகா, அந்த இரத்த கட்டி சதையாக மாறி இருக்கிறது, வைக்கட்டுமா வெளியேற்றி விடவா? வை என்று சொன்னால் வைப்பார், வெளியேற்றினால் வெளியேற்றி விடுவார், அபாஷன் ஆகிவிடும். இப்படி நாற்பது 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 நம்ம கணக்கில் நா நாலு மாசங்கள் கழித்த பிறகு மறுபடியும் அந்த மலக்கு கேட்பார், யா அல்லாஹ், இவர் இவரை நீ உருவாக்க வேண்டும் என்று நினைத்து விட்டாய், இவர் ஆணா அல்லது பெண்ணா? ஆண் என்று சொன்னால் ஆணாக உருவகப்படுத்தப்படும், பெண் என்று சொன்னால் பெண்ணாக உருவகப்படுத்தப்படும். பிறகு கேட்பார், இவர் பாக்கியத்திற்குரியவரா அல்லது துர்பாக்கியசாலியா? அங்கேயே முடிவு செய்யப்படும். அதே போல இவர் உலகத்திலே வந்து எவ்வளவு ரிசுக்குகள் இவருக்கு கிடைக்கப் போகிறது, எதையெல்லாம் உணவாக சாப்பிடப் போகிறார், எதையெல்லாம் அனுபவிக்கப் போகிறார், எல்லாம் அங்கேயே முடிவு செய்யப்படும். அதுக்கடுத்து எவ்வளவு நாள் வாழப் போகிறார், எத்தனை நாட்கள் வாழப் போகிறார், எத்தனை வயசு வரைக்கும் வாழ்வார், எங்க மரணிப்பார், அங்கேயே முடிவு செய்யப்படும். எல்லாம் தாயினுடைய கருவறையிலே அல்லாஹ் முடிவு செய்து விடுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற ஹதீஸை புகாரிலே நாம் பார்க்கிறோம். அப்ப ஒரு குழந்தை கருத்தரித்த கருத்தரித்ததிலிருந்து பிறந்து உலகத்திலே வாழ்ந்து சொல் சொர்க்கத்திற்கு செல்வது வரைக்கும் எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. அதனால தான் இந்த இரண்டு வசனங்களை ஒரு பெண் கருவுற்ற உடனேயே ஓத ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் நிச்சயமாக அந்த கரு சிதைவு ஏற்படுவது, அரை பிரசவத்திலே ஒரு நாலு அஞ்சு மாசத்திலேயே பிரசவமாகும். அந்த மாதிரியான சூழ்நிலையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான் என்று நமக்கு மேல்மக்கள் சொல்லித் தருகிறார்கள். ரெண்டு வசனங்கள், சூரத்து ரஅதிலே இருக்கிற எட்டாவது வசனம், சூரா யூசுஃபில் இருக்கிற அறுபத்தி நாலாவது வசனம். ரெண்டு வசனங்கள் என்ன பாருங்கள். அல்லாஹு யஅலமு மா தஹ்மிலு குல்லு உன்சா வமா தகீதுல் அர்ஹாமு வமா தஸ்தாத் வ குல்லு ஷைஇன் இன்தஹு பிமிக்தார். இது ஒரு வசனம். யூசுஃபில் இருக்கிறது ஃபல்லாஹு கைருன் ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். ரெண்டு வசனங்கள். இதனுடைய பொருள், அல்லாஹு யஅலமு, அல்லாஹுவே நன்கறிந்தவன், மா தஹ்மிலு குல்லு உன்சா, ஒரு பெண் தன்னுடைய கற்பிலே என்ன சுமந்திருக்கிறாள், எதை சுமந்திருக்கிறாள் என்பதை அல்லாஹ்வே நன்கறிந்தவன். ஒமா தகீதுல் அர்ஹாமு ஒமா தஸ்தாத், அந்த கர்ப்பப்பை சுருங்குவதையும் விரிவடைவதையும் அல்லாஹ்வே நன்கறிகிறான். ஒ குல்லு ஷைஇன் இன்தஹு பிமிக்தார், அந்த கர்ப்பப்பையிலே தங்கியிருக்கிற விந்தணு எத்தனை நாட்கள் எவ் எவ்வளவு நாட்கள் இருக்க வேண்டும் என்பதை என்ற காலத்தையும் அல்லாஹ்வே அறிகிறான். இது ஒரு வசனம். இரண்டாவது, ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிதா, அவன்தான் பாதுகாப்பவர்களில் மிகச்சிறந்த பாதுகாவலன். வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அவன்தான் கருணையாளர்களில் ரொம்ப பெரிய கருணையாளன் என்கிற இந்த வசனம். இதை ஒரு பெண் கருவுற்ற உடனே ஓதி வந்தால் நிச்சயமாக அந்த கரு சிதைவுகள், குறை பிரசவம், இடையிலேயே நாலஞ்சு மாதத்திலே பிரசவமாகுதல், இது போன்ற விஷயங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான் என்று மேன்மக்கள் சொல்லித் தருகிறார்கள். நம்பிக்கையோடு ஓதி வருவோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் கேட்டதை அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். லா.